Hello viewers, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆர்பிஐ வந்து செப்டம்பர் 15, 2025 அன்னைக்கு ரெண்ட் பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணதா ஒரு நியூஸ் வந்திருந்தது. அது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில வணிகர்களுக்கு மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ரீசெண்டாக வந்து ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி இடிசி, is my deal ஏகப்பட்ட இது ஆர்பிஐயால் முடக்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்ல நோ புரோக்கர் அப்படிங்கிறது நம்ம இதில் ஓப்பன் ஆயிட்டு இருக்கு. நோ புரோக்கர் மூலமாக நீங்கள் பண்ணுற ரெண்ட் டிரான்சாக்ஷன் எல்லாமே 1% தாங்க இப்போதைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும்தான் இப்போதைக்கு நல்லா ஒர்க் ஆகி போயிட்டு இருக்குது. நீங்கள் வேணும்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ரெண்ட் ஆப்ஷனை செக் பண்ணி கிரெடிட் கார்டுலேருந்து பணத்தை உங்கள் அக்கௌண்ட்டுக்கும் மாற்றிக்கோங்க, இல்லை உங்களோட நண்பர்கள் அக்கௌண்ட்டுக்கும் மாற்றிக்கோங்க. இல்லை உண்மையாகவே ரெண்ட் அனுப்புறதா இருந்தால் நீங்கள் அது மூலமாகவே உங்களோட ஹவுஸ் ஓனருக்கு அனுப்பிக்கலாம். நான் நேற்று ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதை வச்சு தாங்க நாங்கள் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நோ புரோக்கர் கீழே லிங்க்கில் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஹவுஸ் ரெண்ட் அல்லது டியூஷன் ஃபீ இது ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா வெறும் 1% தாங்க எடுக்கிறாங்க. நான் ட்ரை பண்ணி நேற்றே அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றி இப்போ நல்லா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். Village Devotional சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.